எல்லாத்துலேயும் அவசரம். நீ மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற பாதி பொண்ணுங்க இப்படி தான் இருக்கீங்க. பொறுமையே கிடையாது. ஒன்று தோணுச்சுன்னா உடனே பண்ணிடணும். சரி எது தப்பு எதுன்னு எதுவுமே யோசிக்கிறது கிடையாது. ஆமா, வக்கீல பார்த்துட்டியா?
அவர் வரதுக்கு 10 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்லிருக்காங்க.
நல்ல வேலை, ஒரு 10 நிமிஷத்தில் உன் வாழ்க்கை வேற மாதிரி மாறி இருந்திருக்கும். எப்படியோ நாங்கள் ரெண்டு பேரும் கரெக்டாக வந்துட்டோம்.
ஸ்ருதி, முதல்ல அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீது, என்னாச்சு? எழுந்துருங்க, உங்களுக்கு ரொம்ப பெயினா இருக்கும். நம்ம ஹாஸ்பிடல் போலாம் வாங்க.
அதுக்கப்புறம் ரவி அந்த பொண்ணு ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போயிருக்காரு. வழுக்கி விழுந்து கால்ல அடிபட்டிருக்கு. உதவி பண்ணவரை போய் நீங்க இப்படி தப்பா நினைச்சிட்டீங்களே.
பழகுரில் ரவி எப்பவுமே என் அப்பா பேச்சு மீறி நடந்தது கிடையாது. நானும் அந்த ஓடுகளையும் நிறைய தடவை பிரச்சனை பண்ணியிருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் ரவியால் வீட்டில் எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. அவன் வாழ்க்கையிலேயே வீட்டுக்கு தெரியாமல் பண்ண ஒரே விஷயம் உன்னை லவ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டது தான். அது வரைக்கும் எந்த தப்பும் பண்ணாத ஒருத்தன் தைரியமாக நின்று உன்னை கல்யாணம் பண்ணிட்டான்ல, அப்போ அவன் உன்னை எவ்வளோ லவ் பண்ணியிருக்கணும். அவனை போய் சந்தேகப்பட்டியே.